அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட OPS-ஐயும் டிடிவி தினகரனையும் கூட்டணியில கூட இணைத்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாரு. பியூஷ் கோயல் உடனான சந்திப்புக்கு பிறகு அவருடைய நிலைப்பாட்டுல கொஞ்சம் மாற்றம் தென்பட்டிருந்துச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் உள்ள அதிமுகவில் சேரவே மாட்டோம் அப்படின்னு டிடிவி தினகரனும் OPS-உம் சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கும்பொழுது திமுக வீழ்த்த நினைக்கும் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்று வர வேண்டும் அப்படின்னும் இந்த அழைப்பு தேவையானவங்களுக்கு புரியும்னு சொல்லியிருக்காரு முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar. அவர் இப்படி பொடி வச்சு பேசியதன் பின்னணியில கூடிய சீக்கிரமே இணைப்போ அப்படி இல்லைன்னா கூட்டணியோ நடக்க போகுதுன்ற குஷியில இருக்காங்களாம் தென் மாவட்ட அதிமுக நிர்வாகிங்க. ஆனா எடப்பாடிக்கு தெரிஞ்சுதான் உதயகுமார் இப்படி சொன்னாரா இல்ல தெரியாம சொன்னாரா அப்படின்ற விவாதமும் கட்சிக்குள்ள சூடாகி இருக்கு. இப்படி ஒரு பக்கம் இருக்க, திருப்பூர்ல நடந்த திமுக மகளிர் அணி மாநாடு எதிர்பார்த்ததை விட சிறப்பா நடந்து முடிஞ்சதுனால திமுக தலைமை ரொம்பவே ஹாப்பியா இருக்காம். குறிப்பா செந்தில் பாலாஜி செஞ்ச மற்றொரு சம்பவம் தான் திமுக தலைமையின் மகிழ்ச்சிக்கு காரணம்னு சொல்றாங்க. அதாவது மாநாட்டு மேடையிலையும் முகப்பிலும் மட்டுமே கனிமொழியின் படத்தை வச்சுட்டு மாநாடு திடல் முழுக்க முதல்வர் ஸ்டாலினின் படத்தையும் உதயநிதியின் படத்தையுமே வச்சிருக்காரு செந்தில் பாலாஜி. அவங்களுக்கு இணையா கனிமொழியின் படத்தை போட்டா கனிமொழிக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தது போல ஆகிரும். அதனால தலைமையின் சங்கடத்துக்கு ஆளாக வேண்டாம் அப்படின்னு யோசிச்சு கனிமொழியின் படத்தை தவிர்த்து ஸ்கோர் பண்ணிருக்காராம் செந்தில் பாலாஜி. அடுத்ததா பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் மேட்ருக்கு வருவோம். தமிழ்நாடு தலைநிமிர தமிழனின் பயணம்னு தமிழ்நாடு முழுக்க அரசியல் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு வராரு. சமீபத்துல நீலகிரி மாவட்டத்துக்கு போன அவரு குன்னூர்ல கிடைத்த வரவேற்புல பூரித்து போயிருக்காராம். ஆனா அதை முடிச்சிட்டு ஊட்டிக்கு போற வழியில ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. அது என்னன்னா, ஊட்டியில கான்வாயை மறிச்சு Annamalai ஆதரவாளர்கள் கருப்பு கொடி காட்டினது, பேச தொடங்கின உடனேயே மைக் ஆஃப் ஆனது, பிரச்சார வாகனத்துல நின்னு ஓயாம எடப்பாடி புகழ் பாடிய அதிமுக நிர்வாகிகள்னு அடுத்தடுத்து நிகழ்ச்சி சொதப்பவும் கடுப்பாகியிருக்காரா நயினார் நாகேந்திரன். லேட்டா என்ட்ரி கொடுத்த Annamalai கூடியிருந்த கூட்டத்தையும் தன் பக்கம் திருப்பி இருந்தாராம். நன்றியுரை மாதிரி கடைசியா 4 வார்த்தைகள் பேச நயினார் நாகேந்திரன் ஆரம்பிச்சதுமே கூட்டம் கலைய தொடங்கியிருக்கு. இதனால அப்செட் ஆன நயினார் நாகேந்திரன் ஊட்டி நிர்வாகிகளுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு புறப்பட்டு போயிட்டாராம். கூட்டணி கணக்குகள் ஒரு பக்கம், உட்கட்சி மோதல்கள் இன்னொரு பக்கம்னு தமிழக அரசியல் கட்சிகள் தங்களுக்குள்ளாகவே மல்லு கட்டிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல மக்களின் ஆதரவு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க.